செப்டம்பர் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 92:1. அன்பு தகப்பனே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடுவதற்காக இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்தருளும். உம்முடைய தயை கண்களை எங்கள் மேற் திருப்பியருளும் அப்பா. நீர் செய்த அனைத்து நன்மைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த அதிகாலையில நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் மண்டியிட்டு உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம். நீர் எங்களுக்கு செவி சாய்ப்பீர் என்ற நம்பிக்கையோடும் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். உன் பிரசன்னத்தை உணர்ந்தபடியாக ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுவதாக. உம்முடைய வார்த்தை எங்களை ஆண்டவரே பலப்படுத்துகின்றது. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றது அப்பா. அப்பா, இந்த வேதத்தினுள்ள ஒவ்வொரு ஆண்டவரே இறை வார்த்தையும் ஆண்டவரே எங்களை செதுக்குகின்றன. ஆண்டவரே எங்களுக்கு கற்றுத்தருகின்றன, எங்களையே பண்படுத்துகின்றன. அப்படியாக தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்பதை நாங்கள் நம்புகின்றோம். உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே பல பேரை நீ குணமாக்கினீரே. ஆண்டவரே, ஒரு வார்த்தையை கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு உயிர் மூச்சை தந்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் பல நேரங்களில் உமக்கு எதிராக செய்யும் போது நாங்கள் உம்மையே ஆண்டவரே குத்துகின்றோம், உம்மையே நாங்கள் சாகடிக்கிறோம் என்பதை நாங்கள் மறந்து தகப்பனே தான் தோன்றித்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் நீரே இயேசுவே உறுதுணையாக இருந்து அப்பேற்பட்ட தகப்பனை சாத்தானை எங்களிடத்திலிருந்து முறியடிக்கும்படியாக செய்தரலாம் அப்பா. அப்பா தந்தையே, வீடு கட்டி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தகப்பனையும் ஒவ்வொரு கணவர் மனைவியையும் ஆசிர்வதித்து அவர்களுடைய இல்லத்தில் ஆண்டவரே உண்மையான சமாதானமும் அமைதியும் இருக்கும்படியாக செய்தரலாம். ஆமாண்டவரே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.